தைப்பூச திருநாள் தமிழர் பண்பாடு மற்றும் மரபில் ஒருங்கிணைந்தது. தமிழர்களின் ஆன்மீக வாழ்வில் தனிப்பட்ட முக்கியத்துவம் வாய்ந்த திருவிழாக்களில் ஒன்று தைப்பூசமாகும். இது தை மாதம் ஜனவரி பிப்ரவரி மாதங்களில் ஏற்படும் பூரணச்சந்திர நாளில் பூசம் நட்சத்திரம் தோன்றும் போது கொண்டாடப்படும் முக்கிய திருவிழாவாகும். முருகப்பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இத்திருவிழா தீமையை வெல்லும் நற்கதையின் சின்னமாக விளங்குகிறது. தமிழர்கள் வாழும் உலகம் முழுவதும் இவ்விழா கொண்டாடப்படும் விதம் அதன் ஆழ்ந்த ஆன்மீக அர்த்தத்தையும் பண்பாட்டு செழுமையையும் வெளிப்படுத்துகிறது. தைப்பூசம் வரலாறு மற்றும் புராணம். தைப்பூசத்தின் பிறப்பு முருகனின் வீரக்கதைகளோடு நெருக்கமாக தொடர்புடையது. புராணங்களின்படி இந்த நாளில் பராசக்தியான பார்வதி தேவி தனது மகன் முருகனுக்கு தீமையை அழிக்க வல் வலிமை தரும் வேலை அளித்தார். இந்த வேலின் மூலம் முருகன் அசுரர்களின் தலைவனான சூரபத்மன் மற்றும் அவரது சகோதரர்களை அழித்து உலகில் அமைதியை நிலைநாட்டினார். இந்த நிகழ்வு நேர்மை மற்றும் நீதியின் வெற்றியை குறிக்கக்கூடியதாக அமைகிறது. முருகர் தமிழரின் காவல் தெய்வம் என்றும் tamil மொழியின் பாதுகாவலராகவும் கலாச்சார அடையாளமாகவும் புராணங்கள் குறிப்பிடுகின்றன. தமிழரின் சங்ககால வரலாற்றில் முருகர் பூஜை ஒரு முக்கிய இடம் பிடித்து வருகிறது. இந்த மரபுகளின் தொடர்ச்சியாக தைப்பூசம் முக்கியமான ஆன்மீக விழாவாக கொண்டாடப்படுகிறது. பண்பாட்டு மரபுகள் மற்றும் வழக்கங்கள். தைப்பூசம் தமிழ்நாட்டில் உள்ள முருகப்பெருமான் ஆலயங்களில் மிக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. குறிப்பாக palani அருள்மிகு தண்டாயுதபாணி கோவில், திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், சுவாமிமலை, திருத்தணி மற்றும் பழமுதிர்ச்சோலை மற்றும் கொங்கு நாட்டில் உள்ள குன்றிருக்கும் இடமெல்லாம் குடிகொண்டிருக்கும் குமரப்பெருமானின் அனைத்து ஆலயங்களிலும் இவ்விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. காவடி எடுத்தல் என்பது தைப்பூசத்தின் முக்கிய வழிபாட்டு முறையாகும். பக்தர்கள் தங்களது விருப்பங்களை நிறைவேற்றும் பொருட்டு அல்லது கடவுளின் அருளை பெற தங்கள் தோள்களில் சுமக்கும் காவடி மூலம் தங்கள் பரிகாரத்தை வெளிப்படுத்துகிறார்கள். இந்த காவடி பல வடிவங்களில் இருக்கும். பால் காவடி, பன்னீர் காவடி, தேங்காய் காவடி ஆகியவை சின்ன பால் குடங்கள் முதல் மயில் தோகை மூலம் அலங்கரிக்கப்பட்ட மிக பெரிய காவடிகள் வரை இருக்கும். சிலர் அலகு குத்தி முருகனின் அருளை பெற கடினமான பரிகாரங்களையும் மேற்கொள்கின்றனர்.
முக்கிய நிகழ்வு மற்றும் சடங்குகள். தைப்பூச நாளில் பக்தர்கள் அதிகாலையில் புனித நீராடி விரதம் இருந்து முருகப்பெருமானுக்கு சிறப்பு பூஜைகள் நடத்துவார்கள். பால்குடம் எடுத்தல், அபிஷேகம், வேல் அலங்காரம், சாமி ஊர்வலம் ஆகியவை திருவிழாவின் முக்கிய நிகழ்வுகளாகும். சாமி ஊர்வலம் என்பது பக்தர்களை ஆவலடைய செய்கிறது. முருகப்பெருமான் வெள்ளெருக்கம் மாலை அணிந்து மயில் வாகனத்தில் வீதி உலா வருகிறார். பக்தர்கள் வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வெற்றிவேல் வீரவேல் முருகனுக்கு ஹரோஹரா என முழக்கமிட ஒலிக்கும் நாதஸ்வரம் மற்றும் மற்ற இசைகள் திருவிழாவை மெய்சிலிர்க்கச் செய்யும். பழனிமலை மற்றும் மலையேறும் நிகழ்வு. palani தைப்பூச திருவிழாவின் மையமாக திகழ்கிறது. இங்கு பக்தர்கள் அறுநூத்தி தொண்ணூற்றி மூணு படிகளை கடந்து முருகப்பெருமானை தரிசிக்கின்றனர். பெரும்பாலான பக்தர்கள் காவி மற்றும் பச்சை நிற உடைகளை அணிந்து விரத முறையில் ஆலயம் செல்லும் வழக்கம் உள்ளது. பழனிமலை ஏறுவது பக்தர்களின் உடல் மற்றும் மனத்தையும் சோதிக்கும் ஒரு பரிசோதனை என்று கூட கூறப்படுகிறது. சமூக மற்றும் ஆன்மீக முக்கியத்துவம். தைப்பூசம் என்பது பக்தியின் வெளிப்பாடாக மட்டுமல்லாது சமூக ஒற்றுமையின் சின்னமாகவும் கருதப்படுகிறது. பெரும்பாலான பக்தர்கள் திருவிழாவிற்கு பிறகு வறியவர்களுக்கு உணவு வழங்குதல், பொதுப்பணிகளில் ஈடுபடுதல் போன்ற நற்பணிகளில் கலந்து கொள்கின்றனர். இது சமூக நலன் சார்ந்த விழாவாக மாறுவதற்கான வழிமுறையாக செயல்படுகிறது. அதேபோல தைப்பூசம் ஆன்மீக சுத்திகரிப்பு மற்றும் தன்னடக்கம் என்பவற்றை போதிக்கிறது. பலர் விரதம் இருந்து சைவ வாழ்க்கையை கடைபிடித்து உடல் மற்றும் மனதை தூய்மைப்படுத்தி தங்களை முருகனின் அருளுக்கு உடையவர்களாக மாற்றுகின்றனர். உலகளாவிய கொண்டாட்டம். தமிழர்களால் உலகம் முழுவதும் தைப்பூசம் மிகுந்த உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகிறது. மலேசியாவின் பேட்டு கேவ்ஸ் என்பது உலகின் மிகப்பெரிய தைப்பூச விழா நடைபெறும் இடமாகும். இங்கு நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஏழு மீட்டர் உயரமுள்ள முருகன் சிலை விழாவின் மையப்பகுதியாக விளங்குகிறது. சிங்கப்பூர், இலங்கை, மொரிசியஸ், மியான்மர் மற்றும் தென்னாப்பிரிக்கா போன்ற நாடுகளில் தமிழர்கள் இந்த விழாவை பெருமளவில் ஆழ்ந்த நம்பிக்கையுடன் கொண்டாடுகின்றனர். தைப்பூசத்தின் தனி சிறப்பு. தைப்பூசத்தின் தனித்தன்மை அதன் பக்தி வெளிப்பாடுகளில் வலிமையில் உள்ளது. காவடி எடுத்தல் போன்ற கடினமான பரிகாரங்கள் பக்தர்களின் ஆழ்ந்த நம்பிக்கையையும் தியாக ஆற்றலையும் வெளிப்படுத்துகின்றன.
இது முருகனுக்கு காணிக்கை செலுத்துதல் மற்றும் பரிகாரம் மட்டுமல்ல, வாழ்க்கையின் சவால்களை எதிர்கொண்டு அவற்றை வெல்வதற்கான அடையாளமாகவும் பார்க்கப்படுகிறது. தைப்பூச திருவிழா பக்தர்களின் மன சுத்தி மற்றும் சமூக ஒற்றுமையை ஊக்குவிக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் இந்த திருவிழா புதிதாக ஆன்மீக உணர்வுகளை உணர்வுகளை நம்முள் ஊட்டுகிறது. தைப்பூசம் என்பது tamil கலாச்சாரத்தின் ஆன்மீக வளம் மற்றும் பண்பாட்டு மரபுகளை உணர்த்தும் ஒரு உயிருடன் இருக்கும் திருவிழா ஆகும். இது மன உறுதியும் பக்தியும் இணைந்து தீமைகளை வெல்வதற்கான வழிமுறையை காட்டுகிறது. முருகனை நோக்கி வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, முருகனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா, வெற்றிவேல் வீரவேல் என முழங்கும் அந்த மெய்சிலிர்க்கும் காட்சிகள் தைப்பூசத்தின் அழியாத ஆன்மீக ஒளியை நம்மில் பரப்புகின்றன. இதுவே தைப்பூசத்தின் மந்திரம். நம்பிக்கையும் நற்செயல்களும் இணைந்தால் எந்தவிதமான சவால்களையும் வெல்ல முடியும் என்பதற்கான நேரடி சாட்சி. நாமும் விரதமிருந்து தைப்பூசத்தன்று வேலனை நோக்கி பூஜித்து வேலனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வேல்வேல் வெற்றிவேல் வீரவேல் என்று கூறி முருகனின் அருளையும் நல்லாசிகளையும் பெற்று நலமுடன் வாழ்வோம்.